இந்த கோவில்ல ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மொத்தம் நாற்பதாயிரம் சிற்பங்கள் இருக்குதுங்க. இத மனுஷங்களால கட்டவே முடியாது, ஏலியன்கள் தான் வந்து கட்டியிருப்பாங்கன்னு இன்னமும் வெளிநாட்டுக்காரங்க வந்து இந்த கோவிலை பார்த்து வியந்துட்டு போறாங்க. தஞ்சை பெரிய கோவிலுக்கு நிகரான, சொல்லப்போனா அதை விட கட்டிடக்கலையில பயங்கரமா இருக்குதுன்னு இந்த கோவிலை நாம சொல்லலாம். ஒரே ஒரு வருத்தம் தான், இந்த ஊரோட பெயர், இந்த கோவிலோட பெயர் வரலாற்றுல பெயர் மாற்றம் செஞ்சதுதான். தஞ்சாவூர் அப்படின்னு சொன்னா நம்ம மனதுக்கு வர்ற சில விஷயங்கள்ல முக்கியமானது ராஜராஜ சோழன் கட்டிய பெருவுடையார் கோவில், தலையாட்டி பொம்மை, அப்புறம் நம்ம சோழர்கள். இதையும் தவிர்த்து தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய நெற்களஞ்சியங்களை தான் நம்ம சொல்லுவோம். ஆனா ஆங்கிலத்துல அண்டர்ரேட்டட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். அதாவது குறைத்து மதிப்பிடப்பட்ட ஒரு பிரம்மாண்டம் தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்குதுன்னா அது சோழர்களின் அதிசயத்தில் ஒன்றான தாராசுரம் அருள்மிகு ஐராவதேஸ்வரர் திருக்கோவில் தாங்க. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துக்கு அருகில் தாராசுரம் என்ற ஊரில் சோழர்கள் சிவனுக்காக எழுப்பிய பிரம்மாண்ட கோவில் தான் தாராசுரம் அருள்மிகு ஐராவதேஸ்வரர் திருக்கோவில். இன்னைக்கு இந்த ஊர் தாராசுரம் அப்படின்ற பெயர்ல அழைக்கப்பட்டாலும் கல்வெட்டு வழி செய்திப்படி இந்த ஊரோட பெயர் ராஜராஜேஸ்வரம். அதே மாதிரி இன்னைக்கு சுவாமிய ஐராவதேஸ்வரர் அப்படின்னு நாம அழைச்சாலும் அந்த காலத்துல இந்த சுவாமியோட பெயர் ராஜராஜ பெருவுடையார் ஆகும். இந்த கோவில் கிபி ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு முதல் கிபி ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி மூணு காலகட்டத்தில் சோழ மன்னர் இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டதாகும். தஞ்சை தேசத்துல குறிப்பா சோழர்கள் பெயர் சொல்லும் முதல் மூன்று கோவில்களில் இந்த கோவிலும் ஒண்ணுன்னு நாம மாறு தட்டி சொல்லலாம். ஆலய முகப்பு, அர்த்த மண்டபம், விமானம், கருவறை மண்டபம், திருச்சுற்று மாளிகைன்னு நீங்க எங்க பாத்தீங்கனாலும் அங்க சிற்பத்தை உங்களால நிச்சயம் பார்க்க முடியுங்க. அப்படிப்பட்ட ஒரு அழகு வாய்ந்த திருக்கோவிலுங்க.
கோவில்ல சிற்பங்கள் இருக்கலாம், ஆனா சிற்பங்களை வச்சே கோவில் எழுப்பப்பட்டிருக்கும் அப்படின்னா இந்த கோவிலை நாம நிச்சயம் சொல்லலாம். சிவப்பு கற்களால் திரண்டிருக்கும் இந்த கோவிலை மனித முயற்சியால் நிச்சயம் உருவாக்கியிருக்க முடியாதுன்னு இன்னைக்கும் வெளிநாட்டவர்கள் நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. தேர் வடிவிலான இந்த கோவிலை யானைகள் இழுத்து செல்வது போன்ற அமைப்புல இந்த கோவிலை கட்டியிருப்பது சோழர்களின் சிற்பக்கலைக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இந்த கோவில் கருவறையை சுற்றி அறுபத்தி மூன்று நாயன்மார்களோட வரலாற்றை வெளிப்படுத்தும் விதமான சிற்பங்கள் வடிக்கப்பட்டிருக்கு. திருச்சுற்று மாளிகையின் வடக்கே நூத்தி எட்டு சிவச்சாரியார்களின் சிலைகள் நம்மளால பார்க்க முடியுது. நடன வகைகளையும் வீர விளையாட்டுகளையும் போர் காட்சிகளையும் விளக்கும் விதமான சிற்பங்கள் இந்த கோவில்ல நீங்க நிறையவே பார்க்கலாம். விரல் நுனி அளவுல தொடங்கி விரல், கை, முழம், முழங்கை, பிறகு எட்டு வகையிலான எட்டு தாளம், நவதாளம், தசதாளம்னு எல்லா வகையான சிற்பங்களையும் ஒரே கோவில்ல பார்க்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டா நிச்சயம் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் திருக்கோவிலுக்கு தாங்க நீங்க வந்து ஆகணும். கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் சிற்பங்கள் இருக்கிறதுனால இந்த கோவிலை எப்படி அழைக்கிறாங்கன்னா அடிக்கு ஆயிரம் சிற்பங்கள் என்ற புகழ் மொழியோட அழைக்கிறாங்க.
மூலவரான ராஜராஜ பெருவுடையார் சுமார் ஒன்னு புள்ளி ஐந்து மீட்டர் உயரமுள்ள சிவலிங்கமா இங்க காட்சி கொடுக்கிறாரு. கோவிலின் விமானம் அதோட உயரம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து மீட்டர். ஐந்து தளங்கள் கொண்ட பிரம்மாண்டமான இந்த விமானத்திலையும் எண்ணற்ற சிலைகளை நம்மளால பார்க்க முடியுது. மூன்றாம் குலோத்துங்க சோழன் இந்த கோவிலுக்கு திருப்பணி செய்த கல்வெட்டும் பாண்டிய மன்னர்கள், அதாவது இது சோழர்களால் கட்டப்பட்ட கோவில் அப்படின்னாலும் பாண்டிய மன்னர்கள் பலர் இந்த கோவிலுக்கு கொடைதானம் அளித்ததை கல்வெட்டுக்கள் மூலம் நம்மளால அறிய முடிகிறது. இங்கிருக்கும் துவார பாலகர்கள் சிலை மேற்கு சாளுக்கிய நாட்டின் தலைநகரான கல்யாணபுரத்திலிருந்து வரவழைக்கப்பட்டது என இந்த கல்வெட்டுக்கள் நமக்கு எடுத்துரைக்குது. இந்த கோவில்ல யாருக்கும் தெரியாத ஒரு அதிசயம் இருக்கு. அது என்னன்னா, இந்த கோவில்ல புத்தர் சிலை ஒண்ணு இருக்குது. இந்த புத்தர் சிலை தேரை இழுத்து செல்லும் குதிரைக்கு கீழே இருக்குது. சைவ தலத்துல புத்தரின் சிற்பம் இருப்பது வியப்பை தருகிறது. அதே வேளையில இந்த சிற்பத்துல புத்தரின் கரம் ஞான முத்திரையை காட்டுவதாக செதுக்கப்பட்டிருக்கு.
நாவாய் தஞ்சை போகிறது, வாருங்கோள். மன்னர் பெருமானே வாருங்கோள். தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள்.
தொள்ளாயிரம் வருடங்களுக்கு பிறகு இந்த கோவிலை பார்த்து நம்ம பிரம்மாண்டப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம முன்னோர்கள் தாங்க காரணம். இந்த ஒவ்வொரு சிற்பத்திலையும் அவங்க எவ்வளவு மெனக்கெடல் பண்ணியிருப்பாங்க, இந்த சிற்பத்தை செதுக்கிறதுக்கு அவங்க எவ்வளவு திட்டமிட்டிருப்பாங்க, எவ்வளவு பணம் செலவு பண்ணியிருப்பாங்க, எங்கிருந்து கற்களை கொண்டு வந்திருப்பாங்க. இதை நினைக்கும் போதே நமக்கு பிரம்மாண்டம் ஆகுது. ஆனா நாம ஏதோ இன்னைக்கு சில ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயத்தை பார்த்து நாம பிரம்மாண்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் செஞ்ச பிரம்மாண்டத்தை பெரிதளவுல நாம வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துறதும் இல்லை, நாமளும் போய் பார்க்கறதும் இல்லை. அதனால தயவு செஞ்சு நீங்க தஞ்சை பெரிய கோவில் அப்படின்னு போகிற மாதிரி ஒரு சூழல் வந்தா நிச்சயம் கும்பகோணத்துக்கும் போய் இந்த தாராசுரம் ஐராவதேஸ்வரர் திருக்கோவிலையும் போய் பாருங்க. ஏன்னா யுனெஸ்கோவால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய தலம் இந்த தலம் நாம சொல்லலாம். அதனால தயவு செஞ்சு இந்த தொள்ளாயிரம் வருடம் பழமையான இந்த கோவிலுக்கு உங்க காலடி நிச்சயம் படணும். சோழர்கள் புகழ் பெரிதளவுல வெளிப்படணும் அப்படின்னா நாம இந்த கோவிலை கொண்டாடணும். அப்படின்னா தான் சோழர்களோட புகழ் வெளியில வரும். நீங்க பார்த்த இந்த காணொளி நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த காணொலியை லைக் பண்ணுங்க. நீங்க பார்த்த இந்த அற்புதமான விஷயங்களை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு ஒரு கருத்து தோன்றிருக்கும். அந்த கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்டா சொல்லுங்க. அடுத்து வேற ஒரு நல்ல ஒரு காணொலியில நாங்க உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.